உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பிறந்தநாள் விழா, மாணவர்களுக்கு நோட்டு பேனா வழங்கிய பொறுப்பாளர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த புல்லூர் ஊராட்சியில் ஆகஸ்ட் பதினேழு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்தநாள் விழா மற்றும் ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தின விழாவை முன்னிட்டு அங்குள்ள அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி மற்றும் அங்கன்வாடி மையத்தில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மங்களூர் கிழக்கு ஒன்றிய துணை அமைப்பாளரும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவருமான சுப்பிரமணியன் நோட்டு, பேனா ஆகியவை வழங்கினார். பின்னர் மாணவர்களை நன்றாக படித்து பட்டம் பெற வேண்டும் எனவும் அரசு துறையில் உயர் பதவிகளில் செல்ல வேண்டும் எனவும் மாணவர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை எப்பொழுதும் செய்வேன் என கூறினார். இதில் பள்ளி தலைமை ஆசிரியர் பிரதாப், உதவி ஆசிரியர்கள் செல்வி, உஷாராணி, அங்கன்வாடி ஆசிரியர் ரேவதி, கட்சியினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தமிழன் உதயம் செய்திகளுக்காக செய்தியாளர் பாஷார் செல்வேந்திரன்.
எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்துக்காக அவங்க என்ன செஞ்சிருக்காங்க? இந்த நாட்டுக்காக மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, அடுத்தது இந்திரா காந்தி, அவங்க மாதிரி நிறைய முக்கிய தலைவர்களை எப்படி அரும்பாடுபட்டு உங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்களோ அதோ மாதிரி இன்றைக்கு உங்களுக்கு கஷ்டப்பட்டு சரி நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம ஸ்கூல் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக என்ன செஞ்சிருக்காங்க? ஓடி ஓடி காலையிலே காலையிலே வந்து டீச்சர் எப்போ வருவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. நான் வந்தோடனே பிள்ளைங்க சொன்னாங்க, டீச்சர் உங்களை பார்க்கறதுக்கு ஒரு ஒருத்தர் ஒரு அண்ணா வந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா யாருன்னு அப்புறம் நானே தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா டீச்சர் வந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணி அவங்கள்ட்ட கேட்டு வாங்கி போகணும்னு அவங்க என்னை வந்து பார்த்துருக்காங்களே, நான் இல்லை. அதனால இருந்தாலும் அவங்களாம் அவங்க ஃபேமிலி பிள்ளைங்களாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுதந்திர தினத்துக்கு முன்னோடியா ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய உரையை முடித்துக்கிறேன். நன்றி.
அவர்களுக்கும் சிவகாசி ஐயா அவர்களுக்கும் அவர் உதவியாளர்களுக்கும் மற்ற அதிகாரி அவர்களுக்கும் இந்த ஸ்கூலில் மாணவி மாணவிகள் படித்து பெரிய கலெக்டரு, டாக்டரு, இன்ஜினியரு, வாத்தியார் இப்படி உள்ள பட்டத்தை நீங்கள் பெறணும். ஏன்னா இந்த ஸ்கூலில் நான் அஞ்சாவது தான் படித்தேன். அஞ்சாவது கூட சரியாக படிக்கல, படித்தேன். இன்றைக்கி நான் ஒரு துறையில் இருக்கிறேன்னா இந்த ஸ்கூல் தான் காரணம். அது நம்ம படிக்கிற வாத்தியார் மாதிரி நீங்கள் அனைவரும் கவர்மெண்ட் நடக்குமாறு கேட்டுக்கொண்டு நன்றி தொடங்குகிறேன். கடைசி மூச்சு வரைக்கும் இந்த நோட்டு புத்தகத்தை வருஷம் ஆனால் ஒரு முறை உங்கள் பசங்களுக்காக எந்த சிரமத்தில் இருந்தாலும் வருஷத்துக்கு எத்தனை பசங்க இருந்தாலும் அத்தனை பேருக்கும் நோட்டு போங்க. என் கடைசி மூச்சு வரைக்கும் என் மூச்சு இருக்கிற வரைக்கும். நன்றி, வணக்கம்.
வா முடியுமா போய் கூப்பிட்டா ஓடு.
இங்க.